ஆட்சினா இப்படி இருக்கணுங்க. தரமான ஒரு ஆட்சினா நம்ம திமுகவோட ஆட்சியாகத்தான் இருக்கும் அப்படின்றதுக்கு சந்தேகமே இல்லை. அந்த அளவுக்கு வந்து திமுகவுடைய ஆட்சி பயங்கரமா இருக்குங்க. ஒவ்வொரு திட்டங்களும் வந்து அபாரமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதுல ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் மாவுக்கட்டு இலவசம் அப்படின்ற ஒரு திட்டம். அனைவருக்கும் மாவுக்கட்டு திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. குறிப்பா வந்து அதாவது பேருந்துல பயணிக்கக்கூடிய அரசாங்க பேருந்துல, அதாவது பெண்களுக்கு இலவசமா விட்டாங்க பாத்தீங்களா, அந்த பஸ்ஸில் பயணிக்கிறவங்களுக்கு இலவசமா வந்து வீடு புத்தூர் கட்டும் போடப்படும், மாவு கட்டும் போடப்படும் இலவசமாக அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவா பேச போறோங்க. என்னடா மேட்ரு அப்படின்னா, ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரம், அது பெருமையாக சொல்லிக்கிறாங்க. எப்பெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் வந்து சென்னை வந்து சிங்கார சென்னையாக மாறுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கார சென்னையில ஓடக்கூடிய ஒரு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான ஒரு பேருந்து, அது முன்னாடி வந்து இந்த லிப்டிக் அடிச்ச ஒரு பேருந்து, பெண்களுக்கு வந்து இலவசம் அப்படின்னு சொல்ற ஒரு பேருந்து. இந்த பேருந்துல திருவேற்காட்டுல இருந்து என்னது வள்ளலார் நகருக்கு போகக்கூடிய ஒரு பேருந்து. அந்த பேருந்துல ஒரு 27 வயசு மதிக்கத்தக்க ஒரு இஸ்லாமியர் அம்மா போறாங்க. அந்த பஸ்ல ஏறுறாங்க. ஏறிட்டு பின்னாடி சீட்ல, அந்த பஸ்ஸோட கடைசி சீட்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்க உட்கார்ந்ததுக்கு பிறகு எப்படியோ அடிச்சு பிடிச்சி அந்த பஸ்ல போய் உட்கார்ந்துட்டாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும்போது பஸ் போகுது. பஸ் போகும்போது திடீர்னு அமைஞ்சுக்கரை வரும்போது ஒரு அலறல் சத்தம். பின்னாடி சீட்ல இருந்த அந்த அம்மாவை காணோம். எங்கடான்னு பார்த்தா பஸ்ல அந்த சீட்டுக்கு அடியில அவ்வளோ பெரிய ஒரு ஓட்டை. திடீர்னு பார்த்தா அந்த பிளாட்ஃபார்ம்ல போட்டிருந்த அந்த பஸ்ஸுடைய பிளாட்ஃபார்ம்ல போட்டிருந்த அந்த பிளாட்ஃபார்மே காணோம். அவ்வளோ பெரிய ஓட்டை. அந்த ஓட்டையில அந்த அம்மா தவறி கீழே விழுந்து போயிட்டாங்க. அலறி அடிச்சு சத்தம் கேட்கும் போது ஏதோ அந்த டிரைவர் பஸ்ஸை நிறுத்தினதுனால அந்த அம்மா உயிர் பொழைச்சிருக்காங்க. இதுல ஒரு நகைச்சுவான ஒரு விஷயம் என்னன்னாங்க, அதாவது அரசு முறை பயணமா ஸ்பெயினுக்கு 8 நாள் போயிருந்தாப்புல நம்ம முதலமைச்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3000 கோடியோ 4000 கோடியோ வந்து தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்காக இது மாதிரி வந்து முதலீடுகள்லாம் வந்து ஈர்த்துக்கிட்டு வந்துட்டேன், கையோடய கம்மக்கட்டையில வச்சு கொண்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அதாவது மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தை வந்து நீங்க அதாவது ஆட்சி பண்ற லட்சணம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுல ஒண்ணு இது, இவ்வளோ முதலீடுகளை நீங்க அங்கிருந்து ஈர்த்துட்டு வந்த நீங்க பஸ்ல இருக்கிற ஒரு வாட்டையை அடைக்க முடியாதா? இதுதான் உங்க ஆட்சியா? இப்படிதாங்க இருக்கு. சும்மா வந்த மொத நாளே வந்து மகளிருக்கு வந்து பேருந்து இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு தகரம் டப்பா ஓட்டை ஒடிச்சல் எல்லாத்துக்கும் அட்ரா பெயிண்ட் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டாங்க. அதுவும் போக ஒரு ரூட்ல 10 பஸ் போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த பஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு ஒத்த பஸ்ஸா விட்டாங்க. அது ஓட்ட பஸ்ஸா விட்டாங்க.
இன்னைக்கு அந்த அம்மா அந்த அவ்வளோ பெரிய ஒரு பாருங்க பாருங்க இந்த பள்ளம் தான் அவ்வளோ பெரிய ஓட்டையில விழுந்திருக்காங்க. இதுல இன்னொரு வெக்கக்கேடான ஒரு விஷயம் என்னன்னாங்க, ஸ்பெயின்ல போய் வந்து ஸ்டாலின் பேசுறாப்புல, இது நான் ஸ்பெயின்ல இருக்கிறனா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறனான்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஓ, ஸ்பெயினுக்கும் தமிழ்நாட்டுக்குமே வந்து வித்தியாசம் தெரியலையாம்மா. இவங்களுடைய ஆட்சியில தமிழ்நாடு ஸ்பெயினா மாறிடுச்சான், ஸ்பெயின் தமிழ்நாடு மாதிரி இருக்கான். டே என்னென்ன சொல்றாங்க பாருங்களேன். இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லி குழியில தாங்க தள்ளி விட்டுட்டு இருக்காங்க பெண்களை. இதுதான் திமுக ஆட்சி அப்படின்னு அவங்க சொல்ற பாணியிலேயே வந்து அவங்களோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தாங்க உண்மை. இனிமேட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரீ பஸ் எல்லாம் போகிறதா இருந்தால் ஒன்று இன்சூரன்ஸ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வந்து கட்டு போகிறதுக்கு அந்த பேண்டைடு ஃபர்ஸ்ட் எய்டு முதலுதவி பாக்ஸ்லாம் வந்து நீங்களா கையோடு எடுத்துகிட்டு போயிடுறது கொஞ்சம் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அப்படியும் இல்லைன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்றதையும் சொல்லிக்கிறேங்க. இதோட முடிச்சுக்கிறப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ்.